அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பரஞ்சோதியார் அருளி செய்த திருவிளையாடற் புராணம் திரு ஆலவாய் காண்டம் படலம் 54 கீரனுக்கு இலக்கணம் உபதேசித்த படலம். எம்பெருமானாகிய சிவபெருமான் நக்கீரனை கரையேற்றிய திருவிளையாடலை நாம பார்த்தோம். இப்பொழுது அதே நக்கீரனுக்கு இலக்கணம் உபதேசித்த திருவிளையாடலை அகத்தியர் சொல்ல நாம் கேட்கலாம். நானாக எதையும் சொல்லவில்லை, பரஞ்சோதியார் சொல்வனவற்றை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். எம்பெருமானாகிய சிவபெருமானுடைய திருவருள்னால நக்கீரன் நல்லபடியாக கரையேறிய பிறகு அந்த பாண்டியனுடைய அவையில அவன் தலைமை புலவனாக அங்கே வீற்றிருந்தான். அந்த நக்கீரன் நினைக்கிறாரு, சிவபெருமான் சுட்டு எரிச்ச போது பொற்றாமரை குளத்துல போய் நம்ம விழுந்தோம். அப்ப விழுகும் பொழுது நம்மளை யார் காப்பாத்தலை? யாருமே காப்பாத்தலை. திருமாலும் காப்பாத்தலை, பிரம்மனும் காப்பாத்தலை, அந்த மதனும் காப்பாத்தலை. ஆனால் அந்த பொற்றாமரை குளத்தில் இருக்கக்கூடிய அந்த குளுமையான நீர் வந்து சுடாமல் நம்மை காப்பாற்றியது. அப்பேற்பட்ட அமிர்தத்துக்கும் ஒப்பானது இந்த நீர். இந்த பொற்றாமரை குளம் வந்து எவ்வளவு உயர்ந்தது அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு நக்கீரன் என்ன செஞ்சார்னா, தினம் தினமும் அந்த பொற்றாமரை குளத்துல போய் நீராடி மூன்று வேளையும் போய் சிவபெருமானை போய் வழிபட்டுக்கிட்டே வரான். அப்போ சிவபெருமான் நினச்சாரு, இந்த நக்கீரன் வந்து மூன்று வேளையும் தன்னை தொழுகிறானே, இவனுக்கு ஏதாச்சும் நம்ம ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் மனசில் நினைக்கிறார். ஏன்னு கேட்டால், அந்த இலக்கணத்தை சரியாக நக்கீரன் படித்திருந்தா இந்த பொருளில் குற்றம், சொல்லில் குற்றம் இல்லை, இந்த மாதிரியான ஒரு சந்தேகம் இந்த நக்கீரனுக்கு வந்திருக்காது. தமிழை சரியாக படிக்காததுனால தான், இலக்கணத்தை சரியாக படிக்காததுனால தான் இந்த மாதிரி குற்றம் செய்தான். அதனால அவனுக்கு நாம ஒரு இலக்கணத்தை கற்பிக்கணும் அப்படின்னு மனசுல நினைக்கிறாரு. அப்ப பார்வதி கிட்ட சொல்றாரு, இந்த நக்கீரன் வந்து தினமும் மூன்று வேளையும் பொற்றாமரை குளத்துல குளிச்சுட்டு வந்து என்னை வணங்குறான், அவனுக்கு நான் ஏதாவது செய்யணும், என்ன செய்யலாம், அவனுக்கு தமிழை நான் கற்பிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, கிளி போலும் சொல்லையுடைய மழலை போன்ற சொல்லையுடைய அங்கயற்கண்ணியமையான மீனாட்சி சிவபெருமான வணங்குறா. வணங்கிட்டு சொல்றா, சுவாமி உங்களுக்கு தெரியாது எதுவுமே கிடையாது சுவாமி, உங்களுக்கு எல்லாமே தெரியும் சுவாமி, நான் உங்களுக்கு எதுவுமே எடுத்து சொல்லணும்னு இல்லை, ஆனாலும் நான் ஒன்று உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன், அதை உங்களுக்கு நான் அந்த கேள்வி கேட்கலாமா, நான் உங்களுக்கு அதை சொல்லலாமா அப்படின்னு கேட்குறா. அப்போ சிவபெருமான் சொல்கிறார், கண்டிப்பாக நீ சொல்லு, என்ன நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ மீனாட்சி சொல்கிறா, சுவாமி ஒரு சமயம் உங்களுக்கும் எனக்கும் இமயமலையில் திருமணம் நடந்துச்சு, அந்த கைலாய மலையில் திருமணம் நடந்துச்சு. அப்போ திருமால், பிரம்மன், இந்திரன், 30 முக்கோடி தேவர்களும் சரி, 14 கணத்தவர்களும் முனிவர்களும் யோகிகளும் எல்லோரும் அந்த வடகிழக்கு எல்லைக்கு வந்துட்டாங்க சுவாமி. அப்போ நம்ம ரெண்டு பேர் திருமணத்தை பார்க்கறதுக்காக அங்கே வந்தாங்க. அப்போ வரும்பொழுது என்னாச்சு, இந்த வடகிழக்கு எல்லை வந்து தாழ்ந்து போய் அந்த தென்மேற்கு எல்லை வந்து அப்படியே வந்து உயரமாயிருச்சு. அப்போ எல்லா முனிவர்களும் உங்ககிட்ட கேட்டாங்க, சுவாமி இது தாழ்ந்துருச்சு, இது உயர்ந்துருச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் இதுக்கு ஏதாவது செய்யுங்கன்னு முனிவர்கள் எல்லோரும் கேட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? மூன்று கடலையும் குடித்த அந்த அகத்தியன் எனக்கு ஒப்பானவன், அவனுடைய மனைவி உலோபமுத்திரை அம்பாளான இந்த உமையம்மைக்கு ஒப்பானவள். அதனால இந்த அகத்தியனையும் மனைவியும் வர சொல்லி நான் தெற்கு பக்கத்தில் போய் இருக்க வைக்கிறேன், அப்போ அந்த வடக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் சமமாக ஆயிடும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அந்த முனிவர்களுக்கு சொல்லிட்டு தன்னுடைய மனசுல அகத்தியனை நினைக்கிறாரு. அகத்தியனும் உலோபமுத்திரையும் வர்றாங்க சிவபெருமானை பார்க்கறதுக்கு. அப்போ சிவபெருமான் சொல்றாரு, உனக்கே பார்த்தேல வடக்கு பக்கம் தாழ்ந்துருச்சு, தெற்கு பக்கம் உயர்ந்துருச்சு, நீ போனேன்னா அது சமமாக ஆயிடும், அதனால நீ அந்த பக்கம் போய் இருக்கணும்னு சொல்லி கட்டளை போடுறாரு. அப்போ ஏழு கடலையும் குடிச்சு எல்லாத்தையும் உலகத்துக்கு எல்லாரும் தெரிஞ்ச ஒரு பெரிய அகத்திய முனி, குறுமுனி, குள்ள முனியான அவரு சிவபெருமானை வணங்குறாரு. வணங்கிட்டு, சுவாமி நீங்கள் சொல்றதுக்கு சரிதான் சுவாமி, ஆனாலும் எனக்கு ஒரு ஆசை இருக்குது, அது என்ன நான் எனக்கு நீங்கள் நிறைவேற்றி வைக்கணும் அப்படிங்கிறாரு. சொல்லு அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கேட்குறாரு. சுவாமி நீங்கள் தெற்கு பக்கம் போக சொல்கிறீங்க, அங்கே மதுரா நகர்னு ஒன்று இருக்குது, அது அந்த நாடு வந்து இலக்கணத்துக்கு பெயர் போனதான், தொடை நாடு என்று சொல்கின்றார்கள். அந்த தொடை நாடு என்று சொன்னால் செய்யுள் உறுப்புகளில் ஒன்று தொடை. இலக்கணம் வகுப்பதற்கு செய்யுள் உறுப்புகள் சீர், தலை, அடி, தொடைன்னு சொல்லிட்டு இந்த செய்யுளுடைய பிரிவுகள் அது. அந்த தொடை என்பது எதுகை தொடை, மோனை தொடைன்னு சொல்லுவாங்க. பாடல்கள்லாம் அதை எதுகை தொடை, மோனை தொடையை போட்டு தான் பாடெல்லாம் பாடுவாங்க. அப்படிப்பட்ட இந்த தொடைக்கு பெயர் போனது இந்த மதுரையம்பதி. அப்படிப்பட்ட இந்த மதுரையம்பதியில் இருக்கக்கூடிய அந்த தமிழ் இலக்கணத்தை நான் கற்றுக்கொள்ளணும் சுவாமி, எனக்கு நீங்க அதை உபதேசித்து நீங்க அருளணும்னு சொல்லிட்டு அகத்திய முனி சிவபெருமான் கிட்ட வேண்டுறாரு. அப்ப சிவபெருமான் பார்த்தாரு, உனக்கு இவ்வளவுதான் ஆசையா, தமிழை நீ கற்றுக்கொள்ளணுமா, நானே உனக்கு உபதேசிக்கிறேன்னு சொல்லி சிவபெருமானே அந்த தமிழை முழுவதுமாக அகத்திய முனிவருக்கு சொல்லி கொடுத்தாரு. எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டாரு. சொல்றாரு அகத்திய முனி மீண்டும் சொல்றாரு, சுவாமி எனக்கு ஒரு விண்ணப்பம் சுவாமி, நான் உங்களை எப்படி பார்க்கறது சுவாமி, நான் உங்களை நினைச்சோன்னா பார்க்கணுமா இல்லையா, நீங்கள் அந்த பக்கம் போயிட்டீங்க, நான் இந்த பக்கம் இருந்தால் உங்களை எப்படி நான் பார்க்கறது அப்படின்னு கேட்கும் பொழுது சிவபெருமான் சொல்றாரு, கடம்ப வனத்தில் நான் எழுந்து அருளி இருப்பேன், நீ நேராக அங்கே போ, அங்கே போய் உனக்கு என்னெல்லாம் வேண்டுமோ நீ கேளு, நீ யாது யாதன வேண்டுவாய் எல்லாமே நான் உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வாக்கு கொடுக்குறாரு. அதுக்கப்புறமாக சொல்றாரு, நீ இதெல்லாம் வாங்கிக்கிட்டு நீ எப்போ நினைத்தாலும் நான் வருவேன், உன்னை நான் பார்ப்பேன் அப்படின்னு சிவபெருமான் வரம் கொடுத்தாரு. அதெல்லாம் வாங்கிக்கிட்டு இந்த குருமுனி தன்னுடைய உலோப முத்திரையோடைய போய் தென் பகுதியான பொதிகை மலையில போய் தங்கிட்டார்.
அன்று வந்து இந்த வடக்கு எல்லை தாழ்ந்து போகவும் தெற்கு எல்லை உயரமாக தூக்கும் போது சமமாக பண்ணினதுக்கு இந்த அகத்திய முனிவருக்கு தான் நீங்கள் வந்து போய் அங்கே இருக்க சொன்னீங்க சுவாமி அப்படி மீனாட்சி இதை நினைவுபடுத்துகிறா சிவபெருமானுக்கு. இப்படி நடக்கும்போது அந்த குரு முனிக்கு நீங்கள் தமிழை கற்பித்தீர்கள், அப்போ இந்த நக்கீரனுக்கும் அந்த தமிழை நீங்கள் கற்பிக்கிறதுக்கு அவரை நீங்கள் ஏற்பாடு செய்யலாம் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீனாட்சி சொல்கிறா சொக்கநாதனான அந்த சோமசுந்தர கடவுளான சிவபெருமான்கிட்ட. அப்போ சிவபெருமான் சொல்கிறாரு, நல்ல வேலையை நீ ஞாபகப்படுத்தின, பரவாயில்ல, இதையே செய்யலாம். அகத்திய முனிவனை வைத்து இந்த நக்கீரனுக்கு தமிழை நன்றாக கற்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தார். முடிவெடுத்துட்டு சிவபெருமான் மனசுக்குள்ளேயே அந்த அகத்தியனை நினைக்கும் பொழுது அகத்தியருக்கு அங்கே நான் தெரிஞ்சிருச்சு சிவபெருமான் தன்னை அழைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அகத்திய முனிவன் உலோக முத்திரையோடு அந்த விமானத்தில் ஏறி சிவபெருமானை பார்க்கறதுக்கு நேராக மதுரை மதிக்கு வந்துட்டார். கோவிலில் போய் பொற்றாமரை குளத்தில் குளிச்சுட்டு தன்னுடைய மனைவியோடு போய் சன்னிதானத்தில் நின்று வணங்குறார். சுவாமி எம்பெருமானே, கருணை கடலே, உமையொரு பாகனே, நெற்றிக்கண் உடையவனே, மான்மழுவை கரத்தில் ஏந்தியவனே, நிலா பிறையை சூடியவனே அப்படின்னு சொல்லி விழுந்து வணங்கி கேட்குறாரு, என்ன சுவாமி நான் செய்யணும் அப்படின்னு. அந்த சமயத்தில் தான் நக்கீரன் அங்கேருந்து பொற்றாமரை குளத்தில் குளிச்சுட்டு அப்படியே கிளம்பி வரார். அவர் வந்து இங்கே நின்ன உடனேயே சிவபெருமான் சொல்றார் அசரீதியாக, அகத்தியா இதோ இங்கே பாரு, இதுதான் நக்கீரன், இவர் ஒரு புலவர். ஆக நான் உனக்கு எப்படி தமிழை கற்பித்தேனோ, உனக்கு எப்படியெல்லாம் குற்றமற உனக்கு நான் அனைத்தையும் சொல்லி கொடுத்தோனோ, அதை போல நீ அந்த தமிழை முழுவதுமாக நக்கீரனுக்கு நீ கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இறைவனாகிய சிவபெருமான் கட்டளை பிறப்பித்தார். உடனே அகத்தியரும் பார்க்குறாரு, சுவாமி வணங்குறாரு. நக்கீரனுக்கு சந்தோஷமா போயிடுச்சு, சிவபெருமானே தனக்கு வந்து அகத்திய முனியை தமிழ் கற்பிக்குமாறு சொல்லிட்டாரேன்னு அவரும் அகமகிழ்ந்துட்டாரு. இருவரும் சுவாமியை விழுந்து வணங்குறாங்க. சுவாமிகிட்ட சொல்றாரு அகத்திய முனி, நீங்கள் சொல்வது போலவே நான் கற்றுக் கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு அத்தனை தமிழையும் சுத்தமா தெளிவாக எப்படி இலக்கணம் சுத்தம் சொல்லுவாங்களோ அதே போல அனைத்தையும் அந்த நக்கீரனுக்கு சிவபெருமானுடைய கட்டளையினால அகத்தியர் கற்பித்தார். 10 அழகு, 10 குற்றங்கள், பத உரை, விளக்க உரை, காண்டிகை உரை போன்ற எல்லாத்தையும் கற்பித்து கொடுக்கிறார். 32 தந்திர உத்தி, இப்படி எல்லா விதத்தையும் கற்றுக் கொடுத்து வழா நிலை எது, வழு சொல் எது அப்படின்னு சொல்லி குற்றமற அத்தனையும் சுத்தமாக தெளிவாக கற்றுக் கொடுத்தார். சிவபெருமான் பார்க்குறாரு, இந்த அகத்தியன் எவ்வளோ அழகாக சொல்லி கொடுக்குறான் பாரு அப்படின்னு நான் உமையம்மை கிட்ட சொல்லிட்டு இந்த கைகளால் அகத்திய முனிவரை இப்படி தடவி கொடுக்குறாராம். சபாஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படியே தோளில் தடவி கொடுக்குறாராம். நீ நல்லா சொல்லி கொடுக்குற, இந்த இடத்துல உருவத்தோட வந்து சிவபெருமான் சொன்னாரா, இல்லை வெறும் கை மட்டும் வந்து சொன்னதா, அல்ல உணர்வு இவருக்கு ஏற்பட்டதா என்பதை பரஞ்சோதியார் சொல்லவே இல்லை. ஆனால் சிவபெருமான் தன்னுடைய கையை வந்து தடவுன அந்த உணர்வு இருந்திருக்கலாம், தடவி விட்டாராம், நீ நல்லா சொன்னேன்னு சொல்லிட்டு. அப்போ எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்துட்டு நக்கீரன்ட்ட நான் விடைபெறேன்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட போய் வணங்கி, சிவபெருமானே நீங்கள் சொன்னவற்றை எல்லாம் நான் தெளிவாக அந்த நக்கீரனுக்கு கற்றுக் கொடுத்துட்டேன் சுவாமி, எனக்கு விடை கொடுங்கள், நான் போறேன்னு சொல்லவும் சிவபெருமானும் மன மகிழ்ச்சியோடு அகத்தியா உன்னுடைய இருப்பிடத்துக்கு நீ போவாயாக அப்படின்ட்டார். அகத்திய முனிவனும் தன்னுடைய மனைவி உலோப முத்திரையோடைய அங்கிருந்து கிளம்பி பொதிகை மலைக்கு போயிட்டாரு. இந்த எல்லாத்தையும் நக்கீரன் கற்றுக்கிட்டார். இப்போ எடுத்து பார்க்குறாரு. இந்த 48 புலவர்களில் இவரும் ஒருவர், அந்த கபிலரும் அங்கதான் இருக்கிறாரு, பரணனும் அங்கதான் இருக்கிறார். நக்கீரன் முன்னாடி எழுதின கவிதை, செய்யுள், அந்த பாட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சு இந்த அகத்தியன் கற்பித்த அந்த இலக்கணத்தை எடுத்து வச்சு பொருத்தி பார்க்கிறாரு. பொருத்தி பார்க்கும் பொழுதுதான் நம்ம எவ்வளவு ஒரு பெரிய தவறு செஞ்சிட்டோம், எவ்வளவு ஒரு பிழை செஞ்சோம், பொருள் குற்றம் செஞ்சோன்னு அப்பதான் அவருக்கு தெரிஞ்சது. வழா நிலை எது, வழு சொல் எது அப்படின்னு எல்லாத்தையும் ஆராய்ந்து அப்ப இந்த சிவபெருமான் கொடுத்த பாசுரத்துல எந்த குற்றமும் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்தார். நாம எவ்வளவு பெரிய தவறு செஞ்சோம், சிவபெருமானவே எதிர்த்து நாம் அகங்காரத்தினால் நம்ம செஞ்சோமே அப்படின்னு சொல்லி சிவபெருமானை விழுந்து வணங்கி என் குற்றங்களை மன்னிங்க சுவாமி. அப்பதான் அவருக்கே தெரிஞ்சிருக்குது. அப்ப கூட சரியா அவருக்கு இவ்வளவு கரையேற்றின பிறகு கூட நக்கீரன் உணரவில்லை. இந்த பாசுரங்களை படித்ததுக்கு அப்புறம் தான், இலக்கணத்தை கற்றுக்கொண்ட பிறகுதான் அந்த பாடல் தான் எழுதின அந்த பாடல்ல எவ்வளவு குற்றம் உள்ளது, எவ்வளவு பிழை இல்லை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டார். சொல்றாரு, நிரம்பாத கல்வியுடையவர் யாரெல்லாம் வந்து அறகுறையா கல்வி படிச்சிருக்காங்களோ, என்றும் இருமாப்புடையவர் ஆவர். அவங்க திமிரா தான் இருப்பாங்க, செருக்கோடு தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பழமொழி எனக்கு தான் சுவாமி பொருத்தம், வேற யாருக்குமே இல்லை சுவாமி, என் குற்றங்களை பொறுத்து அருளுங்க அப்படின்னு சொல்லி அவர் விழுந்து வணங்குறாரு. சொல்றாரு, இப்பதான் தெரியுது நீங்க எதற்காக என்னை எரிச்சிங்க சுவாமி, என்னை உடம்பெல்லாம் எரிய வச்சு அந்த பொற்றாம குளத்துல என்னை விழுக வச்சீங்க, எனக்கு இப்பதான் தெரியுது சுவாமி, என்னுடைய தவறை திருத்துவதற்காகத்தான் சுவாமி செஞ்சீங்க, நான் எவ்வளவு பெரிய பிழை செஞ்சுட்டேன் சுவாமி, என்னை மன்னியுங்கள் மன்னியுங்கள் அப்படின்னு விழுந்து வணங்குறாரு. அதாவது நான் பரஞ்சோதியார் சொல்றாரு, அதாவது உள்ளங்கனி நெல்லிக்கனி போல இலக்கணத்தை கொடுத்தாரு சிவபெருமான் அகத்தியருக்கு. அந்த உள்ளங்கனி நெல்லிக்கனியை அப்படியே அகத்தியருக்கு கற்பித்தார், அந்த நக்கீரனுக்கு கற்பித்தார் அகத்தியர். அதை வாங்கி கொண்டதுனால எவ்வளவு தெளிவாக ஆனாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் சொன்ன இவரே நினைக்கிறாரு நக்கீரன், ஒரு அம்மா குழந்தைக்கு வந்து உடம்புல பிணி வந்துருச்சு, நோய் வந்துருச்சு, அதை எப்படி தீர்ப்பாங்க? கஷ்டமான ஒரு நஞ்சோ எதுனாலும் சரி, விஷமா இருந்தாலும் சரி, அது வந்து ரொம்ப கசப்பா இருந்தாலும் சரி, அதை நீக்குவதற்காக அம்மா எப்படி மருந்து கொடுத்து சரி பண்ணுவாங்களோ அதே போல சிவபெருமான் எனக்கு இந்த வெப்பு உடம்புல எல்லாம் அந்த தீ சுடரை கொடுத்தாரு. அதுக்கப்புறமா அவரே அதை சரி செய்தார்.
இப்படி தான் சிவபெருமான் எனக்கு நன்மையை செய்தார், நான் இதை என்றைக்கும் மறக்க மாட்டேன்னு சொல்லி கீழே விழுந்து வணங்கி என்னை மன்னியுங்கள் மறுபடியும் சொல்லிட்டு அந்த நக்கீரர் மீண்டும் தன்னுடைய அந்த மன்றத்துக்கு வந்து தமிழ் சங்கத்தில் தலைமை புலவனாக வீட்டிலிருந்து தான் கற்ற இலக்கணத்தையும் தமிழையும் மற்ற புலவர்களுக்கும் எடுத்து சொல்லி அங்கே மகிழ்வோடு வீற்றிருந்தார். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த ஒரு படலமாக வரும். அது வரைக்கும் நீங்கள் காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.